ஒரே கோல்டு ஃபீவர் தப்பாக நினச்சிக்காதீங்க ஸோ உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்கே நம்ம பாலு சார் இந்த ஷோவுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுறேன் எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட்டு எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஷோவை ஈவெண்ட்டாக நடத்தணும்னு சொல்லிவிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால் இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோடய ஃபஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆ ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தாங்க ஓகே ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்டு இதில் என்னென்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நிறைய சாங்ஸு நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே பிளே பிளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு நிறைய ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும் இருக்கு அது இல்லாமலா ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்க அதையும் பண்ணிடலாம் ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும் ஆமாங்க

ரொம்ப நேசிக்க கூடிய ஆற்றல் சினிமா இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்கு அந்த அவங்கள எங்களுக்கு ஆர்டிஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயினா என்ன ஃப்ரீயா கூப்பிட்டு நீங்க பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பாக்குறதுக்காக நான் வந்து பாடுவேன் அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற இடங்களுக்குலாம்

சில பேருக்கு இப்போ நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாரி மறிகொழுந்து சாங்கு பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்க போனா வேற ஏதாவது வேற சாங்கு பிடிக்கும் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்காக தமிழ் தமிழ் சினிமா இசைனா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க ஒரு ல்வுசண்ட் பீப்புள் எயிட் தௌசண்ட் பீப்புள் உட்கார்ற மாதிரி இருக்கு எட்டாயிரம் பேர் உட்கார்ற மாதிரி இருக்கு இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லா ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க நானே உள்ள போய் பார்த்துட்டு தான் செக் பண்ணிட்டு தான் ஒவ்வொரு செக்ஷனும் சிலது ஆமாங்க அதை பார்த்து தான் நாங்கள் காப்பிரைட் எது ஓப்பனாக இருக்கோ அதை மட்டும் தான் பாடுறோம் அதில் எதுவும் ப்ராப்ளம் பண்ணாமல் இருக்கும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம் ஐபிஆர்எஸ்லையும் அப்பாட்டியும் பர்மிஷன் வாங்கிட்டு தான் பாடுறோம் ரிட்டன் பர்மிஷன்

இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா இது கொஞ்சம் ஸ்கோப் கம்மியாகுது. ஸ்கோப் என்னைக்குமே மக்களோட ரசனை என்னைக்குமே கம்மியல்ல. சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கு இப்போ. திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு அப்படினு சொல்லிட்டே இருக்கோம். சின்ன சின்னதா மக்கள் எப்படி விரும்பறங்களோ இப்போ நிறைய பேர் விரும்பறாங்க. நான் பொறு என் பாட்டுல எதுவும் வரும் எப்படிங்க பட் வல்கர்னு சொல்றதுல அந்த காலத்துல இருந்தே வல்கரிட்டி இருக்கு எப்படி நீங்க இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க எனக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாரு ஆஸ்திரேலியா போயிருக்கும் போது சார் இந்த பாட்டு பாருங்க சார் எல்லாம் கெட்ட வார்த்தையா இருக்குன்னு சொல்லி பாருங்க அது நீட்டான சாங் தான் கேட்கறதுக்கு நீட்டா இருக்கு அப்புறம் தான் புரிஞ்சாதான் ஐயோ இது ரொம்ப வல்கர் இருக்கு பிரச்சனை யாருக்குமே இல்லையா சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது எப்படிங்க படங்கள் இப்போ நெக்ஸ்ட் இன்னும் அடுத்த டூ மந்த்ஸில் ரெண்டு படம் வெளியாக இருக்கு அதுக்கும் கண்டிப்பாக நான் உங்களெல்லாம் உங்களை கண்டிப்பாக இங்கே வந்து நான் சந்திப்பேன் மேலமா இருக்கேன் வரைக்கும் இங்க பாருங்க அதாவது உங்களுக்கு எல்லாம் இந்த கச்சேரி முன்னாடி ஒரு நாள் இதே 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 நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன் இதே ஹாலு நான் இங்க உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன் நீங்க அப்படியே எங்களை சுத்தி உட்காருங்க என்ன பாட்டு வேணும்னு சொல்றீங்களோ அதை நாங்க ஃப்ரீயா ஒரு பைசா கிடையாது நல்லா உங்களுக்கு டின்னர் அரேஞ்ச் பண்ணிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம் ஷோக்கு ஒரு ஒன் வீக் முன்னாடினு சொல்றாரு அவர் ஆர்கனைஸ் பண்ணி தரணும் ஷோக்கு ஒரு டூ டேஸ் முன்னாடி வச்சா கரெக்டா ஒரு நாள் முன்னாடி ஏன்னா அந்த சிங்கர்ஸும் இருப்பாங்க ஒரு கோல்டு ஃபீவர் பைக்ல பாடினா ஏதோ ஒண்ணு கையில இருக்கு ஏதாவது சொல்லுங்க என்ன இந்த மாதிரி பாடுறதுக்குலாம் காபிரைட் இல்ல நம்ம ரோட்ல பாடிட்டு போறதுக்கு தென்றல் வந்து தீண்டும் போது மனசுல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லாம் வண்ணம் அம்மா எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணம் எல்லாம் மாறும் அம்மா உண்மை இல்ல உள்ளத நான் சொன்னேன் பொண்ணம்மா சின்ன கண்ணே தென்றல் வந்து தீ இரும்போது பாட வச்சுக்க ஒரே கோல்டு ஃபீவர் தேங்க்யூ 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 अरे वीडियो ड्रामा जी गाइज वन आप सपोर्टर लगाओ आप ओके सर सौरभ सर है बैठो आप मेरी डैडी डिनकाकी लाइर <inaudible> <callulative> <laughs>